நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் மதியம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள முதியோர் காப்பகத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் தங்கி வருகின்றனர். இந்த முதியோர் இல்லத்தில் முறையான நடைபாதை இல்லாமல் மண்பாதை மட்டுமே இருந்து வந்தது. இதனால் மழைக்காலங்களில் சேறு சகதிகள் ஏற்பட்டு நடக்க முடியாத சூழல் நிலவி வந்தது. பல்வேறு சமயங்களில் முதியோர்கள் வழுக்கி விழுந்தனர். இதனை அறிந்த மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் ராசிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் mathiventhan அவர்கள் அங்குள்ள முதியோரின் நலம் கருதி அந்த இடத்தில் தனது சொந்த நிதியில் பேவர் பிளாக் மூலம் நடைபாதை அமைத்து தந்துள்ளார். இதனை திறந்து வைத்து அங்கு வசிக்கும் முதியோர்களுடன் கலந்துரையாடி அவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டு தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். அங்கு வசிக்கும் முதியோர்கள் அமைச்சர் அவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் கூடிய நன்றியை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் வெண்ணந்தூர் ஒன்றிய திமுக செயலாளர் ஆர் எம் துரைசாமி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ளபடியே உள்ளே வந்து பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. எல்லாம் நாங்கள் வரும்போது உணர்ச்சிபூர்வமாக அவங்க கருத்துக்களை சொன்னாங்க. இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம்ப்பா, இது ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கை எங்களுக்கு நிறைவேறுச்சு. உள்ளபடியே இது எங்களுக்கெல்லாம் ஒரு பண்ணி உங்களுக்கு செய்து தரக்கூடிய எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு தான் நம்ம இறைவனுக்கும் இயற்கைக்கும் நான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இது எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு பணி செய்ய, உங்களுக்கு இந்த உதவிகளை செய்ய. அதனால் உங்கள் கால் பாதங்கள் ஒவ்வொரு தடவையும் நம்ம செஞ்ச இந்த பேவர் பிளாக்ல படும்போது தான் நீங்கள் எங்களை ஆசீர்வாதம் செய்கிற ஒரு நினப்பாகவே நாங்கள் எடுத்துக்கிறோம்.